மக்களே, மாணவ நண்பர்களே, வருங்கால அரசு அதிகாரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம ஒரு சிறப்பு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2025-26 நிதியாண்டிற்கான பொருளாதார ஆய்வறிக்கை, சரி, எக்கனாமிக் சர்வே நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்தியாவில் அந்த பொருளாதார ஆய்வறிக்கை அப்படிங்கிறது முதல் முறையாக வெளியிடப்பட்ட ஆண்டு 1950-51. ஓகேவா? அந்த முதல் பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிட்டவர் அப்போதைய நிதியமைச்சர் ஜான் மாத்தாய். ஓகேவா? அந்த முதல் பொருளாதார ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுற அதே நாளில் அந்த எக்கனாமிக் சர்வே வந்து வெளியிட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த முறை 1964 மாத்திட்டாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த எக்கனாமிக் சர்வே வெளியிடப்படும் அப்படிங்கிறது 1964 நடைமுறையில் இருக்கு. சரிங்களா? அந்த வகையில் தற்போது பார்த்தீங்கன்னா 2025-26 நிதியாண்டிற்கான அந்த எக்கனாமிக் சர்வே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் வெளியிட்டிருக்கிறாங்க? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பொருளாதார ஆய்வறிக்கை யார் தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கத்திற்கான தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்கிற, ஓகேவா, திரு அனந்த நாகேஸ்வரன் தலைமையிலான அந்த டீம், அந்த குழு தான் அதை வந்து தயாரித்து கொடுப்பாங்க. அவங்க தயாரித்து கொடுத்த அந்த பொருளாதார ஆய்வறிக்கையை பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுற ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி 31ஆம் தேதியில் எக்கனாமிக் சர்வே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பொருளாதார ஆய்வறிக்கையின் சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அது பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க, எல்லாமே முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எல்லாமே இனிமேல் தான் செயல்படுத்துவாங்க நிறைய விஷயங்களை. ஆனால் அந்த எக்கனாமிக் சர்வேங்கிறது ஆல்ரெடி முடிஞ்சது, சாதனை படைக்கப்பட்டது, அது ஏதாச்சும் ஒரு டேட்டா நமக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிருக்கும். அதனால அடுத்த போட்டித் தேர்வுகளுக்கு இந்த எக்கனாமிக் சர்வேங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான அந்த எக்கனாமிக் சர்வே ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஃபுல்லாக பாருங்க. சரிங்களா? ஒரு செகண்டோட மிஸ் பண்ணிடாதீங்கம்மா. பொருளாதார ஆய்வறிக்கை எக்கனாமிக் சர்வே 2025-26, அதாவது முடிய போகிற அந்த நிதியாண்டிற்கான. சரிங்களா? இந்த பொருளாதார ஆய்வறிக்கை முதன் முதலில் வெளியிடப்பட்ட ஆண்டு நம்ம அந்த பழைய டேட்டா தான் 1956-51 முதல் முறையாக பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிட்டவர் ஜான் மாத்தாய் அவர்கள். 1964ஆம் ஆண்டு முதல், சரியா, இந்த பட்ஜெட் வெளியிடுவதற்கு முன்பாக பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த பொருளாதார ஆய்வறிக்கையை தயாரிப்பது தலைமை பொருளாதார ஆலோசகர் தலைமையிலான குழு. சரியா? தற்போது தலைமை பொருளாதார ஆலோசகர் யாருமா? அனந்த நாகேஸ்வரன், 18வது chief economic adviser to the government of India. சரியாப்பா? ஒவ்வொரு நாளும் முக்கியமானது, விட்ராதிய மக்களே. அதுக்கு ஒரு நல்ல ஆரம்பம் இந்த எக்கனாமிக் சர்வே பட்ஜெட்லாம். சரி, இந்த எக்கனாமிக் சர்வேயோட முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பாருங்க, மத்திய நிதி மற்றும் பெருநிறுவன விவகார அமைச்சர், ஓகேவா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2025-26 பொருளாதார ஆய்வறிக்கையை ஜனவரி 31 அன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஓகேவா? இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. முன்கூட்டிய மதிப்பீடுகள், ஓகேவா, அந்த எஸ்டிமேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முன்கூட்டிய மதிப்பீடுகள் 2025-26 நிதியாண்டில் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா GDP growth rate 7.4% அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மொத்த மதிப்பு கூட்டப்பட்ட சில கிராஸ் வேல்யூ ஆடட்னு சொல்லுவாங்களே, மொத்த மதிப்பு கூட்டப்பட்ட வளர்ச்சியானது 7.3% உள்ளது. அதே மாதிரி நடப்பு நிதியாண்டில் இப்போ கரண்ட்ல இப்போ போயிட்டு இருக்குல்ல, ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 2026-27 நிதியாண்டிற்காக நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 6.8% 7.2% இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. வேர்ல்டு லெவலில் பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா மந்த நிலையில் இருந்தாலும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி சரியா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்தியன் கவர்மெண்ட் மட்டும் சொல்லல, IMF உள்ளிட்ட சில அமைப்புகளும் இந்தியன் எக்கனாமியோட க்ரோத் ரேட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி தனியார் இறுதி நுகர்வு செலவு, இந்த ஃபைனல் இந்த கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவாங்கல்ல, இந்த தனியார் இறுதி நுகர்வு செலவு நிதியாண்டு 2026ஆம் ஆண்டில் 7% அதிகரித்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 61.5% எட்டியுள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தி. சரியாமா? அடுத்தபடியாக வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. மொத்த நிலையான, சாரி வெரி சாரி மக்களே, கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மொத்த நிலையான மூலதன உருவாக்கம், சரியா, கிராஸ் பிக்சட் கேபிட்டல் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க, 7.8% வளர்ச்சி அடைந்து இந்தியாவோட ஜிடிபியில் ஓகேவா பங்கு வகிக்கிறது, 7.8% அந்த பங்கு வகிக்கிறது. ஓகேவா? சேவைகள் துறையோட அந்த கிராஸ் வேல்யூ ஆடட் பார்த்தீங்கன்னா 9.11% வளர்ச்சி அடைந்துள்ளது. அதே மாதிரி வருவாய், சரிங்களா, வருவாய்கள், ஓகேவா, அது எதிர்பார்க்கப்படும் வருமானம், அதாவது நம்ம எதிர்பார்க்கப்படுகிற அந்த வருமானங்கள், ஓகேவா, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 8.5% ஓகேவா, எப்பத்திலிருந்து 2016 2020 நிதியாண்டிலிருந்து நிதியாண்டு 2025 பார்த்தீங்கன்னா இது 9.2% உயர்ந்துள்ளது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோ, மறக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான செய்தி, GST தொடர்பான ஒரு செய்தி கொடுத்திருக்கிறாங்க. 2025 ஏப்ரல் டிசம்பர் மாதங்களில், அதாவது ஏப்ரல் இருந்து டிசம்பர் அந்த மாதங்கள் அந்த காலகட்டத்தில் மொத்த சரக்கு மற்றும் GST வரி வசூல் பார்த்தீங்கன்னா ரூபாய் 17.7 லட்சம் கோடியாக ஓகேவா உயர்ந்துள்ளது. அதே மாதிரி நடப்பு இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச ஓகேவா அந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா GST collection 1.9 லட்சம் கோடிக்கு மேலாக வசூலாக இருக்குது. இங்கே நம்ம பார்க்குறது ஏப்ரல் முதல் டிசம்பர் காலகட்டத்தில் மொத்த GST வசூல் 17.7 லட்சம் கோடி. சரியா? GST சட்டம் நடைமுறைக்கு வந்தது ஜூலை 1, 2017. அதே மாதிரி GST தொடர்பான அரசியல் சட்ட திருத்தம் 101. ஓகேவா, மறக்காதீங்க. சரி, தொழில்துறையில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாங்க இந்த எக்கனாமிக் சர்வேல பாருங்க.
பயனுள்ள மூலதன செலவு. சரி, பயனுள்ள மூலதன செலவு அப்படின்னா ஏதாச்சும் லாபம் கிடைக்கும் அந்த நோக்கத்தில் செய்யப்படுகிறதா பயனுள்ள மூலதன செலவு, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 2025ஆம் ஆண்டில் 4% உயர்ந்துள்ளது. அதே மாதிரி நிதி பற்றாக்குறைகள், சரி, பிஸ்கல் டெபிசிட் சொல்லுவாங்கல்ல, நிதி பற்றாக்குறைகள், வருமானத்திற்கும் செலவுக்கும் உள்ள வேறுபாடு. ஓகேவா? வரவை விட செலவு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு பேர் தான் நிதி பற்றாக்குறைன்னு சொல்லுவாங்க. அந்த நிதி பற்றாக்குறைகள் இந்த நிதியாண்டு 2025 பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதோடைய பங்களிப்பு 3.2%. சரி, 3.2 நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? 2025ஆம் ஆண்டில் இந்தியாவோட ஜிடிபியில் அந்த பிஸ்கல் டெபிசிட்டோட அந்த பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குமா? 3.2%. ஓகேவா? அதே மாதிரி பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, சரியா, பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அந்த கணக்குகளானது 55.02 கோடியை எட்டியதன் மூலம் நிதி உள்ளடக்கம், பினான்சியல் இன்க்ளூஷன் அதிகரித்துள்ளது. மத்திய அரசோட நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு சரியா நேரடியாக சென்று சேர வேண்டும். மத்திய அரசு அறிவிக்கிற அந்த நிதி உதவியானது பயனாளியின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக, வங்கி கணக்குக்கு நேரடியாக செலுத்த வேண்டும். அதுக்கு தான் இந்த பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்வி, பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சரி, கரெக்டா டேட்டோட பதில சொல்லுங்க. ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் வேற ஒரு சில திட்டங்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. மேலும் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம், PM Svanidhi திட்டம், பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா மூலம் விரிவாக்கப்பட்ட கடன் அணுகலுடன் 55.45 கோடி கடன் கணக்குகளில் 36.1 லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. 36.1 லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது எப்பவுமே எல்லா திட்டங்களுமே முக்கியம். ஆனால் ஒரு எக்கனாமிக் சர்வே பட்ஜெட்டில் எந்த ஸ்கீமை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்களோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? Stand up India, start up India ரெண்டுமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். 2000 எப்போ தொடங்கினாங்கம்மா? போனஸ் கேள்வி சொல்ல பார்க்கலாம், நானே சொல்லிடுவா. சரியா? Stand up India, start up India ரெண்டுமே புதிய தொழில் முனைவோர்களை ஊக்கப்படுத்தும் ஒரு திட்டம். இதில் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் ஜனவரி 16, 2016 தொடங்கியிருந்தாங்க. இது வந்து கம்பெனிகளுக்கான, சரியா, ஃபார் கம்பெனிஸ், நிறுவனங்களுக்கான திட்டம் start up India innovation scheme. Stand up India schemes அப்படிங்கிறது தான் தனிநபர்களுக்கு கடன் உதவி வழங்கி புதிய தொழில்களை ஊக்கப்படுத்தும் ஒரு திட்டம். அது ஏப்ரல் 5, 2016 தொடங்கப்பட்டது. சரிங்களா? இந்த PM Svanidhi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெருவோர வியாபாரிகளுக்கு, சரிங்களா, இந்த பிணையில்லா கடனை வழங்குவதற்கான திட்டம். பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிறது வேளாண்மை தவிர்த்து இந்த சிறு குறு அந்த தொழில் முனைவர்களுக்கு கடன் உதவி வழங்கும் திட்டம். சரிங்களா? இந்த திட்டங்கள் மூலமாக நிறைய கடனை வாரி வழங்கியிருக்கிறாங்க மத்திய அரசு, அதுதான் சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து தொடர்ந்து பாருங்க. 2005 2024, சரியா? 2005 2024, அதாவது காங்கிரஸோட ஆட்சி காலம், சரியா? 2004லேருந்து 2014 வரைக்கும் இருந்ததுல அதை தான் மென்ஷன் பண்றாங்க. 2004 2024 அந்த இடையில் உலகளாவிய வர்த்தக ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு 1% 1.8% சேவை ஏற்றுமதியானது 2% 4.3% உயர்ந்துள்ளது. சரிங்களா? மக்களை மறந்துடக்கூடாதுமா. அதாவது காங்கிரஸ் பீரியடோட இப்போ உலக லெவலில் இருக்கிற மொத்த ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு 1% சரியா 1.8% இந்தியாவோட பங்கு அதிகரிச்சிருக்குது. அதே சமயத்தில் சேவை ஏற்றுமதியோட அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இருக்கிறதுல ஏற்கனவே 2005 2% இருந்திருக்குது. இப்போ 2024 இது 4 புள்ளி கிட்டத்தட்ட 2 மடங்குக்குமே, சரியா, டபுளா, ஓகேவா, 4.3% உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்டாட்னா UNCTAD, United Nation Conference on Trade and Development, ஓகேவா. சரி, ஒரு போனஸ் கேள்வி, இந்த அன்டாட் அமைப்பு எங்கு அமைந்துள்ளது, இதனுடைய தலைமையிடம், சரிங்களா, இது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, சரிங்களாமா. வேர்ல்டு லெவலில் முதலீடு தொடர்பான ஒரு அறிக்கையை வெளியிடுற ஒரு முக்கியமான அமைப்பு தான் ஐநாவின் இந்த UNCTAD அமைப்பு. இந்த அமைப்பின் வர்த்தக மற்றும் மேம்பாட்டு அறிக்கை 2025 படி வர்த்தக கூட்டாளர் பல்வகைப்படுத்துதலில் இந்தியாவை, சரியா, உலகளவில் தெற்கில் 3வது இடத்தில் வைத்துள்ளது. தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க தெற்கில், ஓகேவா. அடுத்து 2025 நிதியாண்டில் மொத்த ஏற்றுமதிகள் சாதனை அளவாக 825.3 பில்லியன் அமெரிக்கா டாலர், அதாவது 6.11 ஆண்டு வளர்ச்சி எட்டியுள்ளது. சரிங்களா, இது ஒரு முக்கியமான சாதனை. அப்ப ஏற்றுமதியில் இந்தியா சாதனைகள் படைச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் சேவை ஏற்றுமதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு சேவை ஏற்றுமதிகள், சரிங்களா, அது முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. சேவை ஏற்றுமதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு 3.86 பில்லியன் அமெரிக்கா டாலர்கள், அதாவது ஆண்டு வளர்ச்சி 13.6 உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சேவை ஏற்றுமதி தான் பயங்கரமா ஜெட் வேகத்துல அதிகரிச்சிட்டு இருக்கு, சரிங்களா. ஓகே, அடுத்து நிதியாண்டு 2025 பெட்ரோலியம் அல்லாத, ஓகேவா, ரத்தினங்கள், நகைகள் அல்லாத ஏற்றுமதிகள் மொத்த பொருட்கள் ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட 5ல் 4 பங்கினை கொண்டிருந்தன. அப்போ அதிகப்படியான ஏற்றுமதி பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் அல்லாத பொருட்கள், ரத்தினங்கள், நகைகள் அல்லாத ஏற்றுமதிகள், இதுதான் இந்தியாவோட மொத்த எக்ஸ்போர்ட்ல 5ல் 4 பங்கை வச்சிருக்கிறாங்க, சரியா, 4 5, ஓகேவா. அடுத்து பணவீக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பாருங்க, இந்த எக்கனாமிக் சர்வேல பணவீக்கம் இந்தியா இதுவரை இல்லாத மிக குறைந்த, சரியா, மிக குறைந்த நுகர்வோர் விலை குறியீட்டு, சரியா, இந்த கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் சொல்லுவாங்கல்ல, நுகர்வோர் விலை குறியீட்டு பணவீக்கத்தை இந்த ஏப்ரல் முதல் டிசம்பர் 2025 வரையிலான காலகட்டத்தில் 1.7% பதிவு செய்துள்ளது. ஞாபகம், இந்தியாவில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவு இந்த நுகர்வோர் விலை குறியீட்டு பணவீக்கம் இருந்தது கிடையாதுன்னு சொல்றாங்க. இப்போ எவ்வளவு இருக்குது? ஏப்ரல் டு டிசம்பர் 2025 1.7%. சரிங்களா? இது முக்கியமாக உணவு மற்றும் எரிபொருளின் பணவீக்க குறைப்பினால், ஓகேவா, உந்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேவா. அடுத்தபடியாக வேளாண் துறை பணவீக்கம் பார்த்தாச்சு. அடுத்தபடியாக, ஓகேவா, சாரி, தொழில்துறை பார்த்திருக்கோம். அடுத்து வேளாண்மை, ஓகேவா. 2024-25 நிதியாண்டில் உணவு தானிய உற்பத்தி சாதனை அளவில், சரிங்களா, பார்த்துக்கோங்கம்மா, 3577, அந்த நம்பர் முக்கியம், பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர்ற நம்பர் கூட முக்கியம். 3577 புள்ளி, சரிங்களா, 3 லட்சம் மெட்ரிக் டன்களை எட்டியுள்ளது. எல்எம்டினா லேக் மெட்ரிக் டன், ஓகேவா.
அதே நேரத்தில் தோட்டக்கலை, அதாவது வேளாண் மொத்த மதிப்பு 33%. ஞாபகமா? வேளாண் மொத்த மதிப்புல இந்த தோட்டக்கலையோட பங்களிப்பு 33%. அங்க சேவை ஏற்றுமதி அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்ல, அது மாதிரி அக்ரிகல்ச்சர்ல பார்க்கும்போது தோட்டக்கலை 33% பங்களிப்பு. ஓகேவா? உணவு தானியங்களை விஞ்சி ஒரு முக்கிய வளர்ச்சி உந்துதலாக உருவெடுத்துள்ளது. அப்போ தோட்டக்கலையும் சேவை ஏற்றுமதியும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க ரெண்டு துறைகளையும். சரியா? அடுத்தபடியாக இந்த வேளாண்மை சிறந்த முறையில் இருப்பதற்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாருங்க. வேளாண்மை உள்கட்டமைப்பு நிதி, சரி, அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, வேளாண் உள்கட்டமைப்பு நிதி. அடுத்து ஈனாம், சரிங்களா? ஆயிரக்கணக்கான விவசாய மண்டிகளை ஒருங்கிணைத்து ஆன்லைன் மூலமா வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு தொடங்கப்பட்ட திட்டம் இ-நாம் திட்டம். சரிங்களா? அடுத்து உறுதி செய்யப்பட்ட MSP, சரி, மினிமம் சப்போர்ட் பிரைஸ், சரி, குறைந்தபட்ச ஆதரவு விலை. அடுத்து PM Kisan, சரியா, விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கும் இந்த PM Kisan திட்டம், சரியா, கிசான் சம்மன் நிதி, அதாவது விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம். அதே மாதிரி PM Maandhan Yojana, சரியா, பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனா, விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டம். சரிங்களா? இந்த திட்டங்கள் மூலமாக விவசாயிகள், சரியா, ஈஸியாக அவங்களுடைய வேளாண் பொருட்களை ஈஸியாக சந்தைப்படுத்துறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வருமானம் அதிக அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பட்ஜெட்ல எது மென்ஷன் பண்றாங்களோ, எக்கனாமிக் சர்வேல என்ன திட்டங்கள் சொல்றாங்களோ எல்லாமே முக்கியம். அந்த வகையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சா இதுல நான் இப்போ மென்ஷன் பண்ணிக்கிறேன் அந்த AIF, ஏனாம், MSP, சரியா, PM Kisan, PMKMY இந்த திட்டங்கள் எப்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மறக்காம போனஸ் கேள்வியா பதில் சொல்லுங்க. சரியாமா? அடுத்தபடியாக சேவைகள் துறை, சர்வீஸ் செக்டார். இந்தியா ஏழாவது மிகப்பெரிய, சரியா, ஏழாவது பெரிய சேவை ஏற்றுமதியாளராக உள்ளது வேர்ல்டு லெவலில். ஓகேவா? அதன் உலகளாவிய பங்கு, சரியா, 2005 நம்ம ஏற்கனவே சொன்னதா, 2005 2% இருந்தது. உலக லெவலில் இருக்கிற இந்த மொத்த ஏற்றுமதியில், ஓகேவா, 2% இருந்தது. தற்போது 2024ஆம் ஆண்டில் இது 4.3% அதிகரித்துள்ளது. மேலும் சேவைகள் துறையானது மிகப்பெரிய FDI பெறுநராக, அந்நிய நேரடி முதலீடுகள் அதிகளவு ஈர்க்கப்படும் துறை எதுன்னு கேட்டாலும் சேவைகள் துறை தான். சரியா? ரொம்ப முக்கியமானமா பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபினான்ஷியல் இயர் 23-25, 2023 முதல் 25 அந்த காலகட்டத்தில் மொத்த வரவில் 80% யாருடைய பங்களிப்பு இருக்குது? சேவைகள் துறை தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரியா? நகர்ப்புற வேலைவாய்ப்புக்கு சேவைத்துறை முதுகெலும்பாக உள்ளது. மொத்த வேலைகளில், சரி, நகர்ப்புறத்தில் இருக்கிற மொத்த வேலைகளில் 30% நகர்ப்புற வேலை வாய்ப்பு, ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க, நகர்ப்புற வேலை வாய்ப்பில் 61.9% யாருடைய பங்களிப்பா இருக்குது? சேவைகள் துறையோட பங்களிப்பா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் சர்வேல சொன்ன இன்னொரு முக்கியமான தகவல், இந்தியாவின் முக்கியமான தரநிலைகள். சரிங்களா? தொழில் முனைவோர் கொள்கை, சரி, தொழில் முனைவோர் கொள்கை மற்றும் கலாச்சாரத்தில் உலகளவில் இந்தியா 12வது இடத்தில் உள்ளது. அதே மாதிரி வர்த்தக முத்திரைகளில் 4வது இடத்திலும், காப்புரிமைகள், இந்த பேட்டன் ரைட்ஸ் பெறுவாங்கள, அந்த காப்புரிமைகள் பெறுவதில் இந்தியா வேர்ல்டு லெவலில் 6வது இடத்திலும் உள்ளது. அதே மாதிரி தொழில்துறை வடிவமைப்புகளில் இந்தியா 7வது இடத்தில் உள்ளது. சரிங்களா? இந்த அறிக்கை வெளியிட்டது யாருன்னு சொல்லி பாருங்க, WIPO, World Intellectual Property Rights Organisation, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
அதே மாதிரி முக்கியமானது பாருங்க, உலகளாவிய புத்தாக்க குறியீட்டு தரவரிசைகள், சரியா, குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க. இந்த பட்டியலில் 2015 இந்தியாவோட ரேங்க் பார்த்தீங்கன்னா 81, சரியா, 81 இடத்துல இருந்திருக்குது. இது 2025ஆம் ஆண்டில் முக்கியமானது 38வது இடத்திற்கு இந்தியா உயர்ந்துள்ளது. இதுல புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுல, ஓகேவாமா, 38வது இடம். அடுத்து உறுதி செய்யப்பட்ட முன்முயற்சி, சரியா, PLI திட்டங்கள் சொல்லுவாங்க. இந்த திட்டங்கள் மூலமாக ரூபாய் 2 லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்ப தொழில்துறை, சேவைத்துறை, வேளாண் துறை, பணவீக்கம் பார்த்திருக்கோம். அடுத்த முக்கியமான ஒரு தலைப்பு பாருங்க, போக்குவரத்து. போக்குவரத்து துறையில இந்தியா நிறைய சாதனைகளை படைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு பாருங்க, 2025ஆம் ஆண்டிற்குள் இந்தியா மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான சந்தையாக மாறியுள்ளது. வேர்ல்டுலே இந்தியா தான் மூன்றாவது உலகின் மிக பெரிய மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான சந்தையாக மாறியுள்ளது. ஓகேவா, டொமஸ்டிக். அடுத்து தேசிய நெடுஞ்சாலை வலையமைப்பு, சரி, பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் அந்த ஹைவே நெட்வொர்க்னு சொல்லுவாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா 91,287 கிலோமீட்டர். ஓகேவா, அதுல இருந்து எப்போ 2014ஆம் ஆண்டு, சரிங்களா, அந்த நிலவரப்படி 91,287 கிலோமீட்டர் நெடுஞ்சாலை இருந்தது. சரிங்களா? 2025ஆம் ஆண்டு, ஓகேவா, டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா 1,46,572 கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்தியாவோட தேசிய நெடுஞ்சாலை வலையமைப்பு தற்போது எவ்வளவு இருக்குது? 1.45, சரிங்களா, லட்சம் கிலோமீட்டர். ஞாபகம் வச்சுக்கோமா, மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்தியன் ரயில்வே, ஓகேவா, பாருங்க, இந்தியன் ரயில்வே நெட்வொர்க்கின் நீளம் 69,439 கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. சரிங்களா? அடுத்த முக்கியமான ஒரு துறை எக்கனாமிக் சர்வேல அறிவியல் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் தன்னாட்சி செயற்கைக்கோள் டாக்கிங், சரியா, ஸ்பேடெக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியா, ஓகேவா, இந்தியாவிற்கான பிரத்யேக சொந்தமான மிதக்கும் விண்வெளி ஆய்வகத்தை நம்ம தொடங்க போறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வைக்கப்பட்ட பெயர் பாரதிய அந்தரிக்ஷ் ஸ்டேஷன், சரியா, BAS சொல்லுவாங்க, இந்திய விண்வெளி நிலையம். அந்த இந்திய விண்வெளி நிலையத்தை 2035ஆம் ஆண்டிற்குள் நாங்க உருவாக்கி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணிருக்கிறாங்க இஸ்ரோ. இந்த இந்திய விண்வெளி நிலையத்தை உருவாக்குவதற்கு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, ஒரு முன்னோட்ட திட்டமாக ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை இஸ்ரோ வெற்றிகரமாக பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி இந்த தன்னாட்சி செயற்கைக்கோள் இந்த டாக்கிங்கை செய்த, சரிங்களா, உலகின் நான்காவது நாடு, எத்தனை நாடுமா, நான்காவது நாடு என்ற சாதனையை நம்முடைய இஸ்ரோ படைச்சிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான சாதனை, சரிங்களா. அதே மாதிரி ககன்யான் திட்டம், விண்வெளிக்கு மனிதர்களை அழைத்து செல்லும் இஸ்ரோவோட முதல் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சந்திராயன் நிலா, சரி, சந்திராயன் 1 2008, சந்திரன் 2 2019, சந்திராயன் 3 2023. அந்த வயசுல சந்திராயன் நான்காவது திட்டம் விரைவில் ஜப்பான் நாட்டு உதவியுடன், சரிங்களா, ஒருங்கிணைப்புடன் அந்த சந்திராயன் திட்டம் சூப்பராக செயல்படுத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் சந்திராயன் திட்டம் வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த எக்கனாமிக் சர்வேல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரியாமா?
அடுத்தபடியாக சுற்றுச்சூழல் மற்றும் ஆற்றல் உற்பத்தி பாருங்க, என்விரான்மெண்ட் அண்ட் எனர்ஜி. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் நிறுவப்பட்ட சூரிய சக்தி திறனில் உலகளவில் இந்தியா மூன்றாம் இடத்தில் உள்ளது. நிறைய இடத்துல பாருங்க, இந்தியா மூன்றாம் இடத்துல இருக்கு. சரிங்களா? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், renewable energy and installed solar capacity சொல்லுவாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு லெவலில் மூன்றாவது இடத்துல வெண்கல பதக்கத்தை வின் பண்ணிக்கிறாங்க. டிசம்பர் 2025 நிலவரப்படி 38.61 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க திறன் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? சேர்க்கப்பட்ட இந்த அளவில் பார்த்தீங்கன்னா 30.16 ஜிகாவாட் சூரிய சக்தி மூலமாகவும், 4.47 ஜிகாவாட் காற்றாலைகள் மூலமாகவும், 3.24 ஜிகாவாட் நீர் சக்தி ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் மூலமாகவும், 0.03 உயிரி மின்சாரம் மூலமாகவும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கம்மா. இது தரவரிசைப்படுத்தி கேட்கலாம். எதுலேருந்து அதிக அளவு இந்த புதுப்பிக்கத்தக்க இந்த திறன் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கேட்கலாம். அந்த ஆர்டரை மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் சூரிய சக்தி, அடுத்து காற்றாலை, அடுத்து நீர்மின் சக்தி. ஓகேவா? அடுத்து இன்னொரு முக்கியமானது, தேசிய அணுசக்தி திட்டம் 2033ஆம் ஆண்டிற்குள் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட 5 சிறிய மட்டு உலைகளை செயல்படுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளது. அது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்கம்மா. அதே மாதிரி 2047ஆம் ஆண்டிற்குள் அணுசக்தி திறனை, சரியா, 8000, முக்கியமான பயன், 8780 மெகாவாட்டாக இருந்து 100 ஜிகாவாட்டாக விரிவுபடுத்துகிறது. ரொம்ப முக்கியமானதுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. 2047 இந்தியாவோட 100வது சுதந்திர தின ஆண்டு, அதுக்குள்ள 100 ஜிகாவாட்டா உயர்த்த போற சொல்லியிருக்கிறாங்க. எதன் மூலம்? அணுசக்தி திறன் மூலமாக. இதில் இது தனியார் பங்களிப்பை அனுமதிக்கும் சாந்தி சட்டம் 2025 ஆதரிக்கப்படுகிறது. ரெஃபர் சாந்தி மசோதா, சாந்தி சட்டம். சாந்தி சட்டம்னா என்னன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க, சரிங்களாமா? இது ஆல்ரெடி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அடுத்து பரிவேஷ் 3.0. பரிவேஷ் 3.1 எதனுடன் தொடர்புடைய சொல்லி கேட்கலாம். ஒற்றை சாளர அனுமதிகள் வட்ட பொருளாதார செயல் திட்டங்கள் மூலம் சுற்றுச்சூழல் நிர்வாகம் நெறிப்படுத்தப்பட்டுள்ளது. சரி, பரிவேஷ் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியாமா? அடுத்து கல்வி மற்றும் சுகாதாரம் தொடர்பான அந்த எக்கனாமிக் சர்வே 2030ஆம் ஆண்டிற்குள் பள்ளி கல்வியில் 100% மொத்த சேர்க்கை விகிதத்தையும், சரியா, பள்ளி கல்வியில், உயர்கல்வியில் பள்ளி கல்வியில் 100% சேர்க்கை விகிதத்தையும், 2035ஆம் ஆண்டிற்குள் உயர்கல்வியில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ சொல்லுவாங்களா GER, அதில் 50% அடைவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் 2030க்குள்ள 100% ஸ்கூல் எஜுகேஷன், சரியா, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 2035ஆம் ஆண்டிற்குள் 50% மறந்துடக்கூடாது இலக்கு. அடுத்து 0.9 கிரேடுகள், சரிங்களா, பார்த்துக்குமா. அடுத்து 90.3, ஓகேவா, இது 6 முதல் 8ஆம் வகுப்பு, இந்த டேட்டாலாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா. அதே மாதிரி உயர்கல்வியில் 4.46 கோடி மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். இது என்ன டேட்டான்னு பார்த்தீங்கன்னா GER, ஓகேவா, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 2019-2020 27.1 இருந்தது. இது 2022-23 29.5 உயர்ந்துள்ளது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, சரிங்களா.
அடுத்து தேசிய கல்விக் கொள்கை. ஓகேவா? தேசிய கல்விக் கொள்கை 2020 தலைமையிலான சீர்திருத்தங்களான தேசிய கடன் கட்டமைப்பு, அடுத்து அப்பார் ஐடி கார்டு. சரி, அப்பார் ஐடி கார்டோட விரிவாக்கம் என்னங்கிறதா கொஞ்சம் முடிஞ்சா போனஸ் கேள்வியை சொல்ல பார்க்கலாம். ஓகேவா? அப்பார் ஐடி கார்டு இதெல்லாம் மூலமாக உயர்கல்வி அணுகல் சூப்பராக விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, சுகாதாரம் தொடர்புடைய ஒரு செய்தி. 1990 முதல் தாய்வழி இறப்பு விகிதம், சரிங்களா, 86% குறைந்துள்ளது. மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட். சரி, 1 லட்சம் டெலிவரிக்கு எத்தனை தாய்மார்கள் இறந்து போயிடுறாங்க, அதுதான் IMMR. இது 1990 கம்பேர் பண்ணும்போது தற்போது 86% குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து அண்டர் 5, 5 வயதிற்குட்பட்ட அந்த குழந்தைகளுக்கான இறப்பு விகிதம் U5MR 78% குறைந்துள்ளது. முக்கியமான செய்திமா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பிறந்த குழந்தை இறப்பு விகிதம், சரியா, NMR new born சொல்லுவாங்க, NMR சொல்லுவாங்களா, 70% குறைந்துள்ளது. அதே மாதிரி என்னன்னு சொல்லி பாருங்க, IMR infant mortality rate, சரியா, குழந்தை இறப்பு விகிதம் 37% மேலாக குறைந்து 1000 பிறப்புகளுக்கு 40, அதாவது 2013 இருந்திருக்குது, அது 2023 ஆண்டில் இது 25 குறைந்துள்ளது. IMR 25 2023 ஆண்டு, மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு, எம்ப்ளாய்மெண்ட். சரிங்களா? இந்தியாவில் வேலையின்மை, சரிங்களா, இந்த குவார்டர் 2 குவார்டர் 2 இரண்டு காலாண்டுகளில் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு, சரி, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமார் 5% உள்ளது. வேலையின்மை விகிதம் 5%. சரிங்களா? அடுத்து இதில் பெண் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம், சரியா, விமன் அந்த லேபர்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட ஷேர் பார்த்தீங்கன்னா 23.3% 2017-18 இருந்திருக்குது. அது 2023-24 நிதியாண்டில் 41.7% உயர்ந்துள்ளது. பெண் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் 2023-24 நிலவரப்படி எவ்வளோமா 41.7%. பெண்களின் அந்த வேலையின்மை, சரி, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் இருக்குது, அவங்களுக்கு 5.6% 3.2% குறைந்துள்ளது. அதே மாதிரி ஈஸ்ராம் சொல்லுவாங்களா, ஈஸ்ராம் SHRAM, சரிங்களா, ஈஸ்ராம் 31 கோடி அமைப்பு சாரா தொழிலாளர்களை பதிவு செய்துள்ளது. இந்த அன்ஆர்கனைஸ் செக்டார் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த ஈஸ்ராம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 31 கோடி அமைப்பு சாரா தொழிலாளர்களில் 54% பேர் பதிவு செஞ்சது யாரு? பெண்கள். எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வறுமை மற்றும் கிராம முன்னேற்றம். என்ன மக்களை வீடியோ இப்படி போயிட்டே இருக்குதே, நிறைய டேட்டாஸ் போது நினைக்க வேண்டாம். முக்கியமானது கஷ்டப்பட்டாதான் தேர்வில் வெற்றி பெற முடியும். சரிங்களா? பொறுமையாக ஒரு 2-3 வாட்டியாவது இந்த எக்கனாமிக் சர்வே வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. வறுமை மற்றும் கிராம முன்னேற்றம். நிதி ஆயோக் அளவிட்ட பல பரிமாண வறுமை குறியீடு, சரி, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் சொல்லுவாங்களே, அந்த குறியீடு பார்த்தீங்கன்னா 2005-2006 55.3% இருந்துள்ளது. இந்த பல பரிமாண வரிமான குறியீடானது 2022-23 நிதியாண்டில் 11.2% குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது காங்கிரஸ் பீரியடு, பிஜேபி பீரியடு, அதை கம்பேர் பண்ணி தான் அந்த டேட்டாஸ்லாம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கணும். உலக வங்கியின் திருத்தப்பட்ட 3.0 சரியா நாள் வறுமை குறியீட்டு, ஒரு நாளைக்கு சரிங்களா எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அதை பொறுத்து இந்த வறுமை குறியீடை உலக வங்கி வெளியிடுக்கிறாங்க. அதன்படி 2022-23 நிதியாண்டில் ஓகேவா உலக வங்கியின் அந்த கருத்துப்படி இந்தியாவின் தீவிர வறுமை 5.3% குறைந்துள்ளது. இன்டென்சிவ் பாவர்ட்டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முன்னேற்றம் ஸ்வாமித்வா, சரியா ஸ்வாமித்வனா 3.2 லட்சம் கிராமங்களை வரைபடமாக்கி 2.76 கோடி சொத்து அட்டைகளை வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? சுவாமித்வனா என்னங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்கம்மா. இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ எல்லாத்தையும் நம்ம தினமொரு திட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கான வருமானம் எப்படி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான இந்த கிராமப்புற பெண்களுக்கான வருமானம் நமோ ட்ரோன் தீதி, இந்த சுய உதவிக்குழுவில் இருக்கிற அந்த உறுப்பினர்களுக்கு, பெண் உறுப்பினர்களுக்கு இந்த ட்ரோன்களை மத்திய அரசு இலவசமாக கொடுத்திருந்தாங்க. அந்த ட்ரோன்களை சரிங்களா வேளாண் துறைக்கு அல்லது வேற தேவைகளுக்கோ வாடகைக்கு விட்டு வருமானத்தை பார்க்குறாங்க. அதன் மூலம் பெண்களின் வருமானம் அதிகரித்து கிராமங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன திட்டத்தின் மூலமாக? நமோ ட்ரோன் தீதி. ஓகேவா? மறக்காதீங்க. அடுத்தபடியாக சூரிய சக்தி மற்றும் டெலிமெடிசின், சூரிய சக்தி மற்றும் டெலிமெடிசின் ஆகியவற்றை பயன்படுத்தி ஸ்மார்ட் கிராம மாதிரிகள் போன்ற தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கிராமப்புற முயற்சிகளால் ஆதரிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நோட் பண்ணிக்கோங்கம்மா, சமர்த் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாருங்க. சமர்த், மேரி பஞ்சாயத், இ கிராம் ஸ்வராஜ் போன்ற பங்கேற்பு நிர்வாக தளங்கள் உள்ளூர் திட்டமிடல் மற்றும் கண்காணிப்பை மேம்படுத்தியுள்ளன. எல்லாமே முக்கியம் பார்த்துக்கோமா. பட்ஜெட்டை விட எக்கனாமிக் சர்வே முக்கியம், அதுக்கு தான் சொல்றேன். உள்கட்டமைப்பு விரிவாக்கம், சரியா 99.6% கிராமப்புற இணைப்பையும் 81% மேற்பட்ட குழாய் நீர் பாதுகாப்பையும், சரியா ஜல் ஜீவன் மிஷன், 2.19 கோடி வீடுகள் கட்டப்படுவதை பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. எவ்வளவு விஷயங்களை டைரக்டா இன்டைரக்டா எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரிங்களாமா? அடுத்து டிடியூ, சரி டிடியூ ஜிகேஒய் திட்டம், டிஏஒய் என்ஆர்எல்எம் மூலம் திறன் மேம்பாடு மற்றும் வாழ்வாதாரங்கள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. சரியா? ஒன்னொன்னும் அவ்வளவு முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தபடியாக 9 லட்சத்திற்கும் மேற்பட்ட சமூக வள நபர்கள், பெண்கள் தலைமையிலான சுய உதவி குழுக்கள் உணவு பாதுகாப்பு மற்றும் நிலையான கிராமப்புற வருமானங்களை ஆதரித்தன. இப்ப சொல்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸுக்கும் அவ்வளவு முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆழமான மற்றும் ஆழமான கட்டமைப்பு குறைபாடுகளை காரணம் காட்டி MGNREGS ரத்து செய்வதை கணக்கெடுப்பு நியாயப்படுத்துகிறது. அதாவது 2006ஆம் ஆண்டில், சரிங்களா, the National Rural Employment Guarantee Scheme, சரி, தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் தொடங்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டில் இது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமாக மாற்றப்பட்டது. சரிங்களா? அதனைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசானது இதை என்ன மாற்றிருக்கிறாங்க?
விக்ஷித் பாரத், சரிங்களா? என்ன பார்த்துருக்கோமா? G Ramji, Viksit Bharat G Ramji திட்டமாக இந்த MGNREGS திட்டத்தை பெயர் மாற்றம் செஞ்சு சில முக்கியமான புதுமைகளையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தவிர ரோஜ்கர் ஆஜீவிகா மிஷன், சரியா, கிராமின் சட்டத்திற்கான விக்ஷித் பாரத் உத்தரவாதம் 2025ஆம் ஆண்டினை ஒரு விரிவான சட்ட மறுசீரமைப்பாக மாற்றி அமைத்துள்ளது. ஓகேவா? அடுத்தபடியாக அமெரிக்காவிற்கு பிறகு உலக அளவில் இரண்டாவது அதிக செயற்கை நுண்ணறிவு கல்வியறிவு பெற்ற பணியாளர்களை கொண்ட நாடாக இந்தியா டாப்ல இருக்கிறாங்க. அதிக அளவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த கல்வியறிவு பெற்ற நாடுகள் பட்டியலில் டாப்ல இருக்குது அமெரிக்கா. இந்த பட்டியலில் இந்தியா இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. மறக்காதீங்க, ஞாபகம் வச்சுங்களா. அதே மாதிரி நமோ பாரத் பிராந்திய விரைவு போக்குவரத்து அமைப்பு RRTS அதிவேக பிராந்திய இணைப்பு பயண நேரத்தை குறைக்கிறது. ரெண்டு நகரங்களுக்கிடையே சரிங்களா ஏதோ பிசினஸ்க்காக எதுக்கும் நம்ம டிராவல் பண்ணும்போது செம்ம ஸ்பீடாக சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். அதற்கு தான் அந்த RRTS பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய பண வரவினை, சரி, வெளிநாடுகளை சம்பாதிச்சுட்டு தாய்நாட்டிற்கு பணம் அதிகமாக அனுப்புகிற நாடுகள் பட்டியலில் வேர்ல்டுலே தொடர்ந்து இந்தியா முதலிடத்தில் இருக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டில் வரவு 135.4 பில்லியன், சரிங்களா? வெளிநாடுகள் பண வரவை அதிக அளவு பெறும் நாடு இந்தியா. 2025 ஃபினான்ஷியல் இயரில் $1.3.4 பில்லியன் இந்தியா வந்து வாங்கியிருக்கிறாங்க. வெளிநாடுலேருந்து நம்ம இந்தியாவிற்கு வந்திருக்கு பணம், சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். 2025-26 ஆண்டு நிதியாண்டிற்கான பொருளாதார ஆய்வறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? யாரால் வெளியிடப்பட்டது? சின்ன சின்ன பாயிண்ட் தான், ஆனால் கவனமாக பதில் சொல்லுங்க. பொருளாதார ஆய்வறிக்கை யாரால் தயாரிக்கப்படுகிறது? இரண்டாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி. மூன்றாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, பொருளாதார ஆய்வறிக்கை எந்த தேதியில் வெளியிடப்படுகிறது? நான்காவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, MGNREGS திட்டத்தின் புதிய பெயர் என்ன? நிறைவேற்ற கேட்டுக்கிறோம். அதிக எண்ணிக்கையில் செயற்கை நுண்ணறிவு கல்வியறிவு பெற்ற நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? இது ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி. ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, 2025ஆம் நிதி ஆண்டில், ஓகேவா, ஆண்டில் நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எத்தனை சதவீதமாக உள்ளது? மக்களே, உங்களுக்கு படிக்கிற கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு டேட்டாவும் அவ்வளோ இன்ஃபர்மேஷனும் ரொம்ப முக்கியம். அதனால் பொறுமையாக படிங்க. டெய்லி பார்க்குற கரண்ட் அஃபேர்ஸ் ஓகே, அது ஒரு முக்கியம்தான். அதை விட முக்கியம் எக்கனாமிக் சர்வே. அதனால் பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதுங்க, சரிங்களா? எல்லா டேட்டாவும் அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே படிச்சுட்டே இருங்க. வரும் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.